ஆனந்த பிழையும் பூமியடி புகழாரும் கொண்ட தேசமடி அறிவில் சிறந்த தேசமடி நல்ல வாழும் பூமியடி அறிவில் சிறந்த தேசமடி நல்ல வாழும் பூமியடி மலையாய் உயர்ந்த தேசமடி பெரும் வளமும் கொண்ட பூமியடி மலையாய் உயர்ந்த தேசமடி பெரும் வளமும் கொண்ட பூமியடி இந்தியா நமது தேசமடி நீ இணைந்து ஒன்றாய் வாழ்ந்திடவே இந்தியா நமது அடி நீ இணைந்து ஒன்றாய் வாழ்ந்திடவே மண்ணை தாயாய் போற்றிடடி உன் கண்ணையை போல காத்திடடி மண்ணை தாயாய் போற்றிடடி உன் கண்ணையை போல காத்திடடி கும்மி அடி பெண்ணை கும்மி அடி சுகம் கோடி விளைந்திட கும்மியடி கும்மி அடி பெண்ணை கும்மி அடி சுகம் கோடி விளைந்திட கும்மியடி நமது இன்னல் போனதடி என்று நெஞ்சம் நெகிழ்ந்தே கும்மியடி இன்னல் போனதடி என்று நெஞ்சம் நெகிழ்ந்தே கும்பியடி நன்றி